கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை.
கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை என்றும் கைகட்டி பதில் சொல்ல நிலையும் இல்லை.
கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை என்றும் கைகட்டி பதில் சொல்லும் நிலையும் இல்லை.
எனக்கு ஒரு இசை தெய்வம் நீதானையா,
எனக்கு ஒரு இசை தெய்வம் அவன் தானையா, அவன் புகழ் பாடம் அது வேணையா.
கணபதி இருக்கும் வரை கவலை இல்லை. பாடும் பாட்டெல்லாம் அவன்
பாடும் பாட்டெல்லாம் அவன் பாட்டு.
பாடும் பாட்டெல்லாம் அவன் பாட்டு. நாடும் நடப்பதெல்லாம் நாரண விளையாட்டு.
நாடும் நடப்பதெல்லாம் நாரண விளையாட்டு.
நாடும் நடப்பதெல்லாம் நாரண விளையாட்டு. ஏழுமலை இருக்க நமக்கென்ன மனக்கவலை? ஏழேழும் பிறவிக்கும் எதற்கும் பயமில்லை.
ஏழுமலை இருக்க எனக்கென்ன மனக்கவலை?
மகனிகைக்கு வாழ்வு தந்தது வானம் காத்தது. திருமகளின் வணங்க வந்தது.
வாழ்வெல்லாம் அவளவழியில் வணங்க வந்தது.
மணிவண்ணன் கருணை நம்மை மகிழ வைத்தது. மணிவண்ணன் கருணை நம்மை மகிழ வைத்தது.
ஏழு மலை இருக்க எனக்கு கவலை.
ஒரு பிடி அவள் கொடுத்த ஒன்றே உறவு. ஒரு பிடி அவள் கொடுத்த ஒன்றே உறவு. ஓடத்தில் ஏற்றி வைத்தேன் புகழுடன் சிறப்பானா. நான் சுவைத்த பழங்களையே தந்தவள் தான் தவறு.
நான் சுவைத்த பழங்களையே தந்தவன் நான் தவறு.
தருவதற்கொன்றும் இல்லை தலைவனை எமையாதரே. தருவதற்கொன்றும் இல்லை தலைவனை எமையாதரே.
ஏழு மலை இருக்கே நமக்கென்ன மலை கவலை.
நெருப்பிறவிக்கும் எதற்கு பயனில்லை. ஏழு மலை இருக்கு நமக்கு மலை கவலை. இதுதான் வெளிமலைச்சாரல். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், வாழை என்று சொல்லக்கூடிய ஐம்பது நிலங்களிலே இந்த குறிஞ்சினமோ அற்புதம். இந்த நேரத்திலேயே அருமையான மக்கள் கூட்டம். என்ன? ஆமா,
நாடகம் பிரமாதமான நாடகம்.
பொதுவா
வார்த்தைக்காகவே நாங்க நடிச்சுட்டே
அதான் அண்ணன் இந்த பகுதியில வந்துட்டாருன்னா நறுக்கு நறுக்குன்னு சொன்ன உடனே சும்மா ஒண்ணுக்காத போத்த மேல கூட கோவம் வந்துருமியா?
பாட்டு நானு.
என்ன டீச்சர் பையன்?
இன்னும் தெம்பாயிரும்.
அதுக்காண்டி சாப்பிட முடியுமா? பொதுவா விளக்கு ஒண்ணு இருந்தா அது தூண்டுகோல் வேணும். ஒட்டையா எரியுமா? விளக்கு எரியுமா? எண்ணெய் ஊத்தணும், திரி போடணும். எண்ணெய் ஊத்தி பொருத்தி விட்டு திரிய திரி விட்டா தான் விளக்கு சுடப்பட்டு எரியும். அது மாதிரி வரக்கூடிய நடிகர்களை உற்சாகப்படுத்தி நறுக்குன்னு பாட்டு பாடுங்க, அப்படி பாடுங்க, இப்படி பாடுங்கன்னு சொன்னா தானே ஒரு ரசனை இருக்கு. அதுக்காண்டி மொட்டையா அந்த விளக்குமா? உப்பு இல்லாத சாப்பாடு எதுக்கு ஆகாது. குப்பை என்ன? அதை கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை
ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வரை வெறுத்திடுமா?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்,
யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை
ஊருக்காக கொடுத்தான். பசித்தவன் மேல் பழியும் இல்லை, படைத்தவன் மேல் பாவம் இல்லை.
பசித்தவன் மேல் பழியும் இல்லை, படைத்தவன் மேல் பாவம் இல்லை.
கிடைத்தவர்கள் எடுத்துக் கொண்டால் கொடுத்தவர்கள் இறங்குகின்றார். மலர் வாழ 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 ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்றார்.
இருப்பவர்களே இல்லை என்போ இருக்கையிலே இருப்பவர்களே இல்லை என்றார்.
மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போது ஒன்றென்று வைத்து வாழ்கின்ற பேர் வாழ்த்திடுவோம்.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான். ஊருக்காக கொடுத்தான்.
நன்றி நன்றி நன்றி.
அதான் வல்லரசுங்கிறது.
பொதுவா ஆவணே நறுக்கு இருக்குவோமியா,
வல்லரசுல நறுக்கிட்டு இருக்குப்பா.
ஆமா,
நறுக்கு இல்லாட்டி விளங்கறியா?
பக்காங்களா அப்படி பெருமாமா இருக்காரு.
பக்கம் மேல வாத்தியாரு முருகன்.
என்னது வல்லரசை நறுக்கி விட்டுருக்காங்களா?
நறுக்கிட்டு இருக்க வல்லரசு வந்தா
ஆமா மாமா சரவண, தம்பி சரவணகுமார், நாகராஜ், இப்படி இருக்கிறீங்க. பக்கம் மேல பக்கம் வளமா இருந்தா தானே நல்லா இருக்கும்.
5000 கூட கொடுக்கலாம்.
பெட்டிக்காரனே மாறி முடிக்க. ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணை சாய்க்கிறா, இவன் உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
ஒரு பக்கம் பார்க்கிறா, ஒரு கண்ணு சாய்க்கிறா,
இவன் உதட்டை கடிச்சுக்கிட்டு மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா. பாடையே திருத்துறா, அள்ளி அள்ளி சொருகிறா,
சிரிக்கிறா, அள்ளி அள்ளி சொல்கிறா,
அரகர வார்த்தை சொல்லி பாதிய முழுங்குறா,
அரகுர வார்த்தை சொல்லி பாதியே முழுங்கிறா,
பின்னலே முன்னே வச்சு பின்னி பின்னி காக்கிறா, பின்னாலே தூக்கி விட்டு கையாலே இழுக்கிறா, பூ போல காலடித்து பூமியை அளக்கிறார்,
பூ போல காலடித்து பூமியை அளக்கிறார்,
பொட்டல்ல துள்ளி துள்ளி சிற்றாக பறக்கிறார், இலையில கைய வந்து நிற்கிறா நிமிருறா,
நிலையிலே கையை வந்து நிற்கிறார் நிமிருறார்,
மூச்சு விட்டு நெஞ்சை தாளாட்டுறா, என் நெஞ்சை தாளாட்டுறா. ஒரு பக்கம் பார்க்கிறா,
ஒரு கண்ணு சாய்க்கிறார்,
உதட்டை கடிச்சுக்கிட்டு
மெதுவாக சிரிக்கிறா சிரிக்கிறா சிரிக்கிறா.
காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறா,
நிலத்திலே கோலம் போட்டு காட்டுகிறார்,
கம்பி போட்டு கண்ணத்தே கண்ணத்தை தேய்க்கிறா,
கம்பி போட்டு கண்ணதிலே கண்ணத்தை தேய்க்கிறார்,
கண்களை மூடி மூடி தானே கொஞ்சம் காட்டுறா,
கண்களை மூடி மூடி தானே கொஞ்சம் காட்டுகிறார்,
நான் கொடுத்தா கையை தொட்டு வாங்குறா, ஏ கையை தொட்டு வாங்குறா.
கைவிரல் பட்டதிலே பால் சொம்பு குலுங்குது. கைவேல் பட்டதிலே பால் செம்பு குலுங்குது. கையை இழுத்துக்கிட்டு பாலோடு ஒதுங்குது. உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது. அட உன்னை போல எண்ணி எண்ணி என்கிட்ட மயங்குது. முகம் பார்த்ததும் தான் உண்மையெல்லாம் விளங்குது. இங்கே உண்மையெல்லாம் விளங்குது. ஒரு பக்கம் பார்க்கிறார், ஒரு கண்ணே சாய்க்கிறார், சிரிக்கிறார் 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 சிரிக்கிறார். வள்ளிமலை மான் குட்டி எங்கே போறேன்? வந்திருக்கு வேடனை பார்க்க போறேன். வெள்ளி மாலை மான் குட்டி எங்கே போறேன்? வந்திருக்கிறேன் பார்க்க போறேன். கொல்லிமலை தேர் சென்று எங்கே போறேன்? கொல்லிமலை தேர் சென்று எங்கே போறேன்? மலன கூட போறேன். அத்திருமாக்கி கத்தரி பிச்சு ஐசன கலக்காடி ஆளு முக்கு கண்ணு பார்த்தானே சிவக்காவக்காடு. வெள்ளிமலை மான் குட்டி எங்கே போறேன்? வந்திருக்கு வேடனை பார்க்க போறேன். செவ்வந்தி பூச்சென்று செம்மாங்கு பாடு திண்ணையில வீடு வேலையில் மூடு. செவ்வாறு ஒட்டி வச்சு தாழம்பு கட்டி வச்சு செவ்வாறு பொட்டு வச்சு தாழம்பு பொட்டு வச்சு தட்டு தட்டு தள்ளாடி வந்தது நடியும் தட்டு பண்ணி பொள்ளாச்சி வேகம் என்னடி. காடி ஆடு மூக்கு கண்ணு பார்த்தானே சிவக்காவக்காடு. வெள்ளி மாலை மான் குட்டி எங்கே ஒரு வந்திருக்கு வேடனை பார்க்க போறேன். முக்குத்தி மீன் ஒரு 300 மின்னல் முந்தானை போடுது ஆயிரம் பின்னல். ரோசாப்பு வட்டம் கட்டி ராசாத்தி வட்டம் கட்டு வட்ட வட்ட பந்தாக வந்தது நெடியும் வட்டமிடும் கண்ணாடி வேகம் என்னடி. மத்திய தெரிவிச்ச ஐசன கலக்காடி ஆடு மூக்கு கண்ணு பார்த்தானே சிவக்காவக்காடு.
நன்றி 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 நன்றி.
நாடகம் பார்த்திருக்கேன், இப்படிப்பட்ட நாடகத்தை பார்த்ததே இல்ல.
அப்படி சொன்னேன்,
நரிக்குடி முத்துரோட நாடகம் பிரமாதம்யா.
அப்படி சொன்னேன். நறுக்கிறது நல்லா இருக்கேன். ஆணைகளை பிரபாத தலைமுகளோ ஏழிசை பயிலாத கலிமுகளோ இந்த உலகத்தை பெற்றெடுத்த பெண்மக்களை பார்க்கிற பொழுது மூன்று தமிழ் தோல்வியை உன்னிடம்
10,000 ரூபாய் அதிகமா கொடுக்கலாம்யா.
ஒரு நாள் முடியாது. நீ வேற.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ, நீ மூவேந்தர் வடிவந்தவ முதமோ, நீ மூவேந்தர் வடிவந்த வம்முகமோ. மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ, நீ மூவேந்தர் வடிவந்த வம்முகமோ, நீ மூவேந்தர் வடிவந்த வம்முகமோ. நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ, நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ, அழகி வந்தது நான் என்னிடமோ, இவள் அழகழகி வந்தது நான் என்னிடமோ, என்னிடமோ. மூன்று தமிழ் தோன்றியதும் உதித்ததுவா செல்கதிர்தான் கீழ்த்திசையில், உதித்ததுவா செல்கதிர்தான் கீழ்த்திசையில், உதித்ததுவா செல்கதிர்தான் கீழ்த்திசையில், ஒளிவெல்லாம் பாய்ந்ததுவார் வானொலியில். கதிர் போடே நான் கண்ட மன்னன் முகம், கதிர் போடே நான் கண்ட மன்னன் முகம், அதன் ஒளியாலே பிறந்ததுதான் செங்கமலம், செங்கமலம். மூன்று தமிழ் தோன்றியதும் பனிமழையில் நனைத்ததென்ன மலர் விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுமோ கிளிமொழிகள். பனிமழையில் நனைந்ததென்ன மலர் விழிகள், உன்னை பார்த்ததுமோ பேசிடுமோ கிளிமொழிகள். இரு கனிகள் காய்ப்பதென்ன ஒரு கொடிகள், இரு கனிகள் காய்ப்பதென்ன ஒரு கொடிகள், இது கனிகள் காய்ப்பதென்ன ஒரு கொடியில் இருந்தனவே தவந்ததில்லை என் மடியில், இருந்தனவே தவந்ததில்லை என் மடியில், என் மடியில். மூன்று தமிழ் தோன்றியதும்
நன்றி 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 நன்றி. இடத்தை விழிக்கலாம் இருந்தாலும் கூட கால நேரம் ஒண்ணு இருக்கு இல்லண்ணே?
போனாலும் பரவாயில்ல, அடிவாங்க நறுக்குன்னு பார்த்தேன்.
ஆமாங்கிற.
வல்லரசுனால நாடகம் எங்க இருந்தாலும் வந்து அந்த மாதிரி அமைஞ்சிருப்பாருங்க குரல்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. என்ன நல்ல அழகு எனக்கு எல்லாமே சரிதானே. சில நேரங்களில் பிடிக்கிற விலகத்தான் போயிடப்ப.
மிருதங்க சூப்பர்யா, உருட்டி எடுக்கிற மனுஷன்.
கண்டிப்பா
என்ன உருட்டிக்கிட்டே இருக்காரு.
என்னைக்குமே பழைய பழமைக்கு என்னைக்கு மாறாது. என்னண்ணே இன்னைக்கு 1000 படம் வருது, ஒரு படத்துல கூட ஒரு பாட்டும் கேட்க முடியல. பழைய படங்கள்ல எப்படி எல்லாம் பாட்டு, நடிகர்கள் அப்படி, ஐயா சிவாஜி கணேசன், ஐயா எம்ஜிஆர், இவங்கெல்லாம் கதாநாயகன் அப்படி இருக்கணும். இப்ப இருந்தா கதாநாயகன் இருக்காங்க. ஒரு வரையும் புள்ள சொல்ல வேணாம். யார் யாருக்கு என்ன எப்படி அமையுமோ அமையும். நாடகம்.
எதையா பிடிக்க?
ஏரி கரை மேலே போறவளை பெண்மையிலே,
ஏரி கரை மேலே போறவளை பெண்மையிலே,
ஏரி கரை மேலே போறவளை பெண்மையிலே, என் அருமை காதலியே என்னை கொஞ்சம் பாருனியே,
என் அருமை காதலியே நீ கொஞ்சம் பாருனியே.
அண்ணன் போல நடை நடந்து சென்றிடு மயிலே.
அண்ணன் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே.
ஆதரீர கொஞ்சம் பேசுவோம் குயிலே. தென்னை மரத்தோலை கொள்ளே சிட்டு போல போற
தென்னை மரத்தோப்பிலே சிட்டு போல போற பெண்ணே, சிட்டு போல போற பெண்ணே,
கொஞ்சம் நானு வாரே சேர்ந்து பெரி போவோம் கண்ணே.
கொஞ்சம் நானு வரேன் சேர்ந்து வளம் யான பெண்ணே.
அண்ணன் போல நடை நடந்து சென்றிடு மகிழே.
அண்ணன் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே.
ஆதரீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே. மாமரத்தோப்பிலே மற்றவரும் வேலையிலே
மாமரத்தோப்பிலே மற்றவரு வேலையிலே.
மற்றவர் வேலையிலே கோபம் கொண்ட மானை போலே ஓடலாம தென்மையிலே.
கோபம் கொண்ட மானை போலே போகலாம் பெருமையிலே.
அன்னம் போல நடை நடந்து சென்றிடு மகிழே.
அன்னம் போல நடை நடந்து சென்றிடும் மயிலே.
ஆதரீர நில்லு கொஞ்சம் பேசுவோம் குயிலே. நன்றி நன்றி நன்றி. இருந்தாலும் காலம் நேரத்தை கருதி போதார்.
சங்கரி வரவரு
நாட்டில் அவன் போகலன்னு கவலைப்படுறேன். போனா போயிட்டு போது விடுங்க.
போனதை பிடிக்கணுமா இல்லையா?
போனதை பிடிக்கணும்னா இருக்கிறதும் போயிடும்.
என்ன சொல்றீங்க?
விட்டதை பிடிக்கணும் விட்டதை பிடிக்கணும்னு நிறைய பேர் இழந்துட்டாங்க.
என்ன தெரிஞ்ச வேலையை விட்டவனு கேட்டா தெரியாத வேலையை தொட்டவனு கேட்டான்.
அதான் தொட்டதை விட்டவன் கேட்டேன், விட்டதை தொட்டவன் கேட்டேன்.
ஆக ஒரு வேலை தெரியுது அப்படின்னா அந்த வேலையை சரியா காப்பாத்திக்கணும்.
ஆமா
தெரியாத வேலையை போய் ஒருத்தர் பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், வேலை தெரியுமா கெட்டு போயிடுவான்.
ஆமா ஆமா.
நல்லா தான் போயிருங்க. நீங்க எந்த ஊருக்காரரு?
நான் எந்த ஊருக்காரங்கிறது இருக்கட்டும், நீங்க எந்த ஊரு?
நான் வெள்ளிமலைக்காரர்.
வெள்ளிமலையா? உங்க அப்பா பேரு என்ன பழம்?
பொன்னம்பலம். பொன்னம்பலம்யா, பொன்னம்பலம்.
பொன்னம்பலமா?
எங்க அப்பா முன்னவள
பங்காளி போயிடாம எல்லாருமே.
பொன்னம்பலம் மைனா திருப்புவனத்துல மெடிக்கல் வச்சிருக்காரு.
நானே ஐயா.
அன்னைக்கு கூட நம்ம வாங்கினமே 30 ரூபாய்க்கு 3.
ஏயா எங்க அப்பா பேரை வச்சுப்பாங்கய்யா.
30 ரூபாய்க்கு 3 குடும்ப கட்டுப்பாடு மாத்திரையா?
ஆமா ஆமா. ஒத்தப்பட்டி
பொன்னம்பலம்.
நானே தான் பொன்னழகி.
உங்க அம்மா பேரு பொன்னழகி. உங்க பேரு வெள்ளிவேலை கந்தன்.
நான் தான் வெள்ளிமலை கந்தன்.
வந்த நோக்கம்?
வந்த நோக்கம் என்னன்னு பாத்தீங்களா?